அண்ணாமலைய வச்சிருக்க அந்தமா தேங்க ஏன் அவர் வண்டில வந்த ஒரு ஸ்கூட்டில வந்து ஒரு திரும்பி பக்கமா அவர் பாட்டுக்கு போயிருக்கலாம்ல அண்ணாமலை கூட ஆராய்ச்சி வண்டியில வந்து இடிச்சாங்கன்னா இறங்கி அவர் கால கும்பிட்டு விடுவாரா

பேசுவோம் கண்ணாமலை எந்த அளவுக்கு உசுறா இருக்காரோ அளவுக்கு இருக்காரோ அதே மாதிரியே எங்களுக்கு பேசுறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்ல தம்பி எந்த புறம்போக்கு நாய்க்கும் தகுதி இல்ல சித்தக்கார நாய்க்கும் தகுதி இல்ல தகுதி நாங்க இல்லாத நாங்க இல்லாத இடத்துல நாங்க தனிச்சுதான் நிக்கிறோம் எவங்கிட்ட போய் கையேந்தி நிக்கல பிச்சை எடுக்கல மாமூல்யா நீ எத்தனை விதத்துக்கு மாமூல் குடுக்குற ஏன் நீ உன் கட்சியில அண்ணாமலை கட்சியில எங்க ஏரியால பிச்சை எடுக்கிறியா எங்க ஏரியா எங்க ஏரியால பிச்சை எடுக்கிறியா மதுரில பிச்சை எடுக்கிறியா மதுரை மதுரையில பிச்சை எடுக்கிறியா உடனே அவசியம் இல்ல

நீங்க நீ வசூல் பண்ண கிடையாது நாங்க வசூல் பண்ண மாட்டமே அப்படி செத்த வளப்பு பளைக்க மாட்டோம் நாங்க உங்க மாதிரி ரசம் கட்டி பளைக்க மாட்டோம் அது தெரியுமா அதுதான் கா சொல்றனே உங்க கட்சில இருக்கறவங்க இப்போ நீங்க இந்த ஆடியோல கேட்டிங்களே உங்க கட்சில இருக்கறவன் ஒரு பொம்பளை பத்தி எப்படி பேசுறானோ நீங்க அத கேட்டிங்க ஒரு என்னன்னு பேசுறா தெரியுமா அக்கா ஒரு நம்பர் நான் தேடி பார்க்கறேன் கிடைக்கல நான் அக்கா பேரு மூட்டு தொலைக்கி பேசுறா

தொண்ணூர் காலகட்டத்துல கட்சியில இருந்தவங்க இருந்து வந்தாங்கனா எவன அண்ணாமலை நான் நொண்ணாமலை எவனை வந்தாலும் ஜெயிக்க முடியாது ஏன்னா அவங்க அவங்க பொழப்பு தரப்பட்டு அவங்க அவங்க பேசாம இருக்கும் அவங்க சூழ்நிலைய பாத்துங்களா இந்த மேல ஏழு ஏழுகத்தை கொண்டாங்களே அப்ப எல்லாம் நொண்ணாமலை எங்க போனாரு இதே ஸ்டாலின் எங்க போனாரு இதே பன்னீர்செல்வம் எங்க போனாரு எவன் எந்த வந்து தள்ளுனியா எவன் தள்ளுனியா எங்களுக்கு எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்க கண்டுதான் நாங்க தப்பிச்சு வர்றோம் அப்ப அவருக்கு ஒண்ணுன்னா நாங்க எந்திரிச்சு நிக்க மாட்டோமா யாரும் பேச மாட்டோமா இவெல்லாம வீசிக்கா காரையும் போய் வீடு வீடுக்கு அதையவே பொண்டாக்கி தாலியை வச்சு குடுத்த மாதிரியே பேசுறாங்க தம்பி தம்பி நாங்களே நிறைய பேரு வீசிகா பாஜக அதிமுக அண்ணா திமுக எல்லாருமே ஒருத்தன் விசேஷம்னா பிச்சை தான் எடுக்கிறாங்க சரியா நாங்க ஒருத்தன போய் கேக்குறதுக்கு வெக்கப்படுவோம் அவங்க பெரிய அங்க இருக்கிறீங்க நீங்க ஆனா பிச்சை தான் எடுக்கறீங்க நீங்க என்ன பறவீங்க ஓகேம்மா அண்ணாமலை அண்ணாமலைக்கு என்ன அவங்க பாத்தேன் அவங்க தாத்தேன் கூப்பிட்டேன் சம்பாதிக்க சொத்தை வச்சு உங்களுக்கு குடுக்குறாரா

எங்க தலைவரு வயசுல இருந்து கல்யாணம் பண்ணாம புள்ள ஊட்டி பெக்காம எங்களுக்காண்டி உழைச்சு அந்த ஆளு காலு வீங்கி கை விங்கி எங்களுக்காண்டி பாடுபடுற அதுக்காக நாங்க எதை வேணாலும் செய்வோம் உங்க மாதிரியா போர் டுவெண்ட்டி வேலை நீங்க பாத்து கூட அடுத்தவங்களை போர் டுவெண்ட்டி வேலைன்னு சொல்லக்கூடாது நான் என்ன சொல்ல வேண்டாம் நீ வீசிகா பத்தி பேசாத ஒரு நபர் இல்லாம என்ன செய்வ நீங்க ஆம்பளை தானே எவனாச்சும் ஒருத்தன் தொட்டு பாருங்க நீ தொட்டு பார்த்தேனா நீ தான்டா ஆம்பளை நானு அதான் பயந்துட்டு போய் பிசிஆர் கேஸ் கொடுத்தாரோ எனக்கு பிசிஆர் கேஸ் கொடுப்பாக கொடுத்தாரு நீ தான் கொடுத்தா அப்படியே பாருங்க உங்க சிரத்துக்கு வீரமான ஆம்பள தானே அப்ப வீரமான வீரமான ஆம்பள வீரமுத்து மயிராண்டி இருக்கல்ல அவன் நேரா வந்திருக்கணும் முடியல அப்ப உங்க பெரிய ஒழுக்கமான ஆளு அப்ப வீரமுத்து சிரத்துக்கு அப்ப வார இருக்க வாங்கினா அப்ப வாரதே வந்து வாளோ நீ வீரமுத்துக்கு ஏ வீரமுத்துக்கு ஓ கட்சிக்காரே நீ பத்தாம் பேசுறாங்க சிரத்துக்கு நீ தான் பிரச்சனை

ஏன்டா கேஸ் குடுக்குற நேரா வாடா நேரா வந்து சந்திக்க வேண்டியதானே சந்திக்க தெரியலங்க நான் நாயே போன்ல மறக்கணும் ஓகே ஓகே இந்த ஆளு தான் அட்ரஸ் கொடுத்தேன் ஒருத்தன் வரல டைம் வேஸ்ட் பண்ண ஆமா ஒடியா அட்ரஸ் கொடுத்து ஏய் அடுத்து இங்க பாரு சண்டை போட்டா தரமான ஆளுகளோட சண்டை போடணும் தம்பி

மை பைக்கில தான் பேசணும்யா எவே வந்தாலும் செறுப்பு குண்டே அடிப்போம் எங்க நாங்களும் மதராக்கல இருக்கோம் எஸ் தெருவுக்குள்ள எதுக்குளயாச்சு பாத்தாக்கா காரே வந்துட்டு அதை நல்லா போய்டியாடா என் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கங்க உங்களோட காத் எடுத்துக்கிறேன் நானு உங்க பேரை சொல்லுங்க எடுத்து அடிக்கல நாங்க அந்த கச்சிலே இல்லைன்றே தெரியும் கா உங்களுக்கு பேரை சேவ் பண்ணி வையுங்க சேவ் பண்றதே சேவ் பண்ணேன் இருந்து என் பேரை போட்டு சேவ் பண்ணிக்க ஆஹ் சிறுதங்கினி சொத்தக்கார சேவ் பண்ண உனக்குலாம் பேர் சொல்லணுமா அவசியம் இல்ல நீ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா ஒரு பொதுவான ஆளுகளா இருந்தா நல்ல பேரை சொல்லலாம் ஊரை சொல்லலாம் வா தம்பி நேரம் வீட்டுக்கே வான்னு பேசலாம் ஆஹ் நீ என்னமா எதுக்கு எடுத்தாலும் விசிக்கா லாதியா தெரியுது விசிக்கா மோசம் ஈசிக்கா போட்டுன்ட்டு விசிக்கா போட்டு ஈசிக்கா வந்து எந்த தரத்துலயும் குறைஞ்சு போகாது

ஒரு ஒரு ப்ரோக்ராம் பாக்குறேன் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டுதான் ஒரு அம்மா எல்லாம் பேசவுட்ற இல்ல ஆக்ரோசமா அடிவகுத்துல இருந்து அப்படியே முனிநாக்கு வரது அப்படியே நல்லபா மாதிரி படம் எடுத்து பேசுது ஏன்னா வந்து பாத்தாக்கா என்னடா சீட்டே விசிகா விசிகா ஏன்னா பேச தெரியாதா நாகரிகம்ன்றது ஒண்ணு இருக்கு நான் எதுனால உனக்கு பேசுறேன் உச்ச கட்ட சேர்ப்பி வீசிக்கா இருக்கிறவங்க நாகரிகத்தை பத்தி பேசறவங்க ஐயோ அம்மா ஏ ஏத்திமா அக்கா எந்த தெருவுக்கு வரணும்னு சொல்லி இருக்கா எந்த தெருக்கு வரணும்னு சொல்லணும்